குழந்தைக்காக தான் sashti viratham இருக்கவே நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் கடவுள் நேராக வரமாட்டார், மனித ரூபத்தில் தான் வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. என் விஷயத்துலையுமே அப்படி தான் நடந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபெப்ரவரியில் தான் நான் sashti viratham இருக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கன்சீவ் ஆனேன். மேரேஜ் ஆகிட்டு சிக்ஸ் இயர்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நடந்த மிராக்கிள் தான் இது. கண்டிப்பாக இது முருகர் தந்த வரம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் sashti viratham எப்படி இருக்கணும் அப்படின்ற அந்த full A to Z details வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட யூடியூப் கமெண்ட், இன்ஸ்டாகிராம் டிஎம்மில் கேட்டுகிட்டே இருந்த கொஷின் தான் இது. ஸோ இதுக்காகவே தனியாக ஒரு வீடியோ ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த வீடியோவை போடுறது உண்மையாகவே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். April fourteen two thousand twenty four, அதாவது நியூ இயர், தமிழ் வருஷ பிறப்பு அன்றைக்கி தான் சஷ்டி விரதமும் வந்துச்சு. ஸோ வந்து ரெண்டுமே ஒரே நாளில் வந்தது ரொம்பவே சிறப்புனே சொல்லலாம். எப்போவுமே கேலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு ஒரு ஒரு மாதத்துலேயுமே ரெண்டு சஷ்டி வரும். அமாவாசை முடிஞ்சு வர்றது, அமாவாசை முடிஞ்சு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸில் வர்றது வந்து வளர்ப்பிறை சஷ்டி. பௌர்ணமி முடிஞ்சு வர்றது வந்து தேய்பிறை சஷ்டி. நீங்கள் வந்து குழந்தைக்காக மட்டும்தான் இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. குழந்த, வேலை, இல்லை உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு எது ஒரு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது அது சால்வ் ஆகணும், எந்த ப்ராப்ளமுமே இல்லை எனக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் அதுக்காக இருக்கிறவங்களும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கு வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ வளர்ப்பிறை சஷ்டி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. ஸோ நான் வந்து வளர்ப்பிறை சஷ்டி தான் ஃபாலோ பண்ணுவேன், அதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. எல்லா மாதமும் வளர்ப்பிறை சஷ்டி மட்டும் கரெக்டாக நான் வந்து மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபெப்ரவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே முன்னாடி நாளே வந்து வீடு மாப் போட்டுட்டு, கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, கேஸ் ஸ்டவ் எல்லாமே தொடச்சிட்டு, பூஜை பாத்திரமும் வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவேன். முன்னாடி நாளே முடிச்சிடுறது பெஸ்ட்டு. ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து அப்போ தான் நமக்கு பூஜைக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் எப்போவுமே வந்து சஷ்டி அன்னைக்கு மட்டும் நம்ம பூஜை ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து தொடச்சிருவேன் மந்த்லி ஒன்ஸ். ஸோ வந்து ரோஸ் வாட்டரும் பச்சைக்கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டையுமே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நமக்கு துடைக்கும் போது நல்லா வந்து நமக்கு அந்த வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிவைன் ஃபீல் வீடு ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும். காலையிலே ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நான் எழுந்துட்டேன் இந்த சஷ்டி அன்னைக்கு. ஸோ முன்னாடி நாள் வந்து நான் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணவே இல்லை. சரி இன்றைக்கி வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. ஸோ காலைல வாஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸோ சஷ்டி அன்னைக்கு தான் வாஷ் பண்ணேன். மோஸ்ட்லி வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பட் முடியாத பட்சத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஸோ நான் அந்த பச்சை கற்பூரம் அப்புறம் ரோஸ் வாட்டர் அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து என்னோடய சாமி ஷெல்ஃபில் இருக்கிற எல்லா ஃபோட்டோஸுமே வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். மோஸ்ட்லி என்னோடய பூஜை ஷெல்ஃபில் முருகர் ஃபோட்டோ தான் நிறையா இருக்கும். நான் எங்கே போனாலும் ஒரு முருகர் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்துடுவேன். திருச்செந்தூர் போனது, அப்புறம் மருதமலை, அப்புறம் சிறுவாபுரி கோயில், அப்புறம் வந்து எங்கள் ஊர் சைடு சிதம்பரத்துக்கிட்ட ஒரு கோயில் போயிட்டு வந்தோம், அந்த கோவில், அப்புறம் வடபழனி, பழனி. ஸோ இந்த மாதிரி எங்கே போனாலும் வாங்கிட்டு வந்துடுவேன். அந்த ஃபோட்டோஸ் வந்து நிறையாவே இருக்கும் என்னோடய ஷெல்ஃபில், பூஜை ஷெல்ஃபில். இந்த ஒரு ஷெல்ஃப் தான். ஸோ அது எல்லாமே வந்து தொடச்சிட்ருக்கேன். இப்போ வந்து நான் sashti viratham வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தது எப்படி அப்படின்ற கதையை நான் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் மேரேஜ் ஆச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து நைன்டீனில் வந்து நாங்கள் ஒரு ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். டூ தௌசண்ட் நைன்டீன் ஒரு ஆகஸ்ட்லேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு. ஸோ ஆயுர்வேதிக் மெடிசன் தான் ஃபுல்லாகவே அங்கே. அப்போ என்ன ஆச்சுன்னா போவேன் வருவேன், பட் எதுவுமே கிளிக் ஆகவே ஆகாது. அப்போ வந்து ஒரு ஃபெப்ரவரி இருக்கும், அந்த மந்த்தும் ஹாஸ்பிட்டல் போனேன். போனப்போ உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் க்ளீன் பண்ணுற அக்கா வந்து எதுக்காக சொன்னாங்க ஏன் சொன்னாங்கன்னு தெரியல, அந்த ஹாஸ்பிட்டலில் வரவங்க எல்லாமே குழந்தைக்காக மட்டும் கிடையாது, எல்லா ப்ராப்ளம்க்குமே வருவாங்க. ஸோ வந்து என்னை என்னை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சுதா என்னன்னு எனக்கு தெரியல. என்கிட்ட வந்து நீங்கள் sashti viratham இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸு சொல்லியிருக்காங்க. பட் நான் வந்து அது அப்போ வந்து எனக்கு அந்த நமக்கு ஸ்ட்ரைக் ஆகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ரைக் ஆகலை. பட் அன்றைக்கி அவங்க வந்து சொன்ன உடனே எனக்கு பயங்கரமாக ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னோடய சாமி ஃபோட்டோ பின்னாடியே பார்த்தீங்கன்னா சஷ்டி கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாகவே நான் எழுதி வச்சுருக்கேன். இந்த பேப்பர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், வீடியோவில் வந்திருக்கும். அதே மாதிரி வந்து எனக்கு மானிட்டைஸ் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் இன்கம் கூகுள் கூகுள்லேருந்து வரும் பார்த்தீங்களா, யூடியூப்லேருந்து வரும். ஸோ வந்து அந்த யூடியூப்லேருந்து வந்த அந்த பின் வெரிஃபிகேஷன் அதுவுமே நான் வந்து சாமி ஃபோட்டோக்கு பின்னாடி தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம எல்லாமே அதெல்லாமே வைப் பண்ணி எடுத்தாச்சு சாமி ஃபோட்டோவை. இப்போ பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து லெமன் வித் விம் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டும் தான் போட்டு நான் வாஷ் பண்ணுவேன். ஸோ சஷ்டி அன்றைக்கி மட்டும் நல்லா டீப் க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து நார்மலாக ரொம்ப இந்த மாதிரி சாமி ஃபோட்டோ துடைக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டேன். எப்பயும் போல் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறது மட்டும் பண்ணுவேன். பேக் டு ஸ்டோரி வரேன். அப்போ வந்து அந்த அக்கா சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் அந்த திங்கிங் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. அது போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து நெக்ஸ்ட்டு டூ டேஸ்லேயே சஷ்டி வருது. அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் எடுத்து பார்க்கும்போது வளர்ப்பிறை சஷ்டி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. athma nyana maiyamனு சேனல் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுதுமே வந்து பார்த்தேன். ஸோ சொல்லியிருந்தாங்க, சரி நம்மளும் இனிமேல் இருக்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் அப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பித்தது தான் இந்த sashti viratham. So two thousand twenty, twenty one, twenty two, twenty த்ரீல தான் நான் வந்து கன்சீவ் ஆனேன். இப்படி தான் வந்து sashti viratham இருக்க ஃபாலோ பண்ண ஆரம்பித்தது கதை.
ஸோ இப்போ நீங்கள் sashti viratham இருக்கணும், எப்படி இருக்கணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தெரியலனா காலையிலே ஃபஸ்ட்டு எழுந்துருங்க. எழுந்தோடனே குளிச்சிருங்க. முன்னாடி நாளே இந்த வீடு மாப் போடுறது, பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறது, வீடு ஃபுல்லாக க்ளீனாக வச்சுக்கோங்க. அதை எல்லாத்தையும் முன்னாடி நாளே பண்ணிவிடுங்க. நான் மேட் கூட வாஷ் பண்ணி வச்சுருவேன் முன்னாடி நாளே. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லாமே குளிச்சிடுங்க. காலையிலே குளிச்சுட்டு ஹோல் டேவுமே வந்து எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி முருகர் பாட்டு ஓடிட்டே இருக்கும். நான் வந்து ஏதாவது சா சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறேன் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் பாடிக்கிட்டே சமைப்பேன். ஸோ என்ன ஒரு இதோடைய ஒரு மையக்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் முருகரை நினச்சிட்டே இருக்கணும். அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இப்போது உங்கள் மைண்டில் வந்து தேவையில்லாத மற்ற கதை எதுவுமே ஓடக்கூடாது. ஏதாச்சும் சண்டை வந்தது, இல்லை வேறு ஸ்டோரி, மற்ற விஷயங்கள் நினைக்கிறது, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அன்றைக்கி ஹோல் டேவும் நீங்கள் முருகருக்காகவே அர்ப்பணிக்கணும். எடுத்த உடனே அதை ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் நீங்கள் sashti viratham மந்த்லி ஒன்ஸ் இருக்க ஃபாலோ பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஈஸியாக போயிடும் அந்த விஷயம் நான் சொன்னது. ஸோ அந்த மாதிரி முருகர் பாட்டு கேட்குற மாதிரி உங்கள் மொபைல்லையோ இல்லை டிவிலேயோ நிறையா இருக்குது முருகர் பாட்டு. ஸோ நீங்கள் அது எல்லாமே ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் மட்டும் கேட்டுகிட்டே இருக்கலாம். அதே மாதிரி வாசலும் வந்து முன்னாடியே மாப் பண்ணிட்டேன் நான். பண்ணிவிட்டு எப்போவுமே வந்து சஷ்டி அன்னைக்கு இந்த இந்த கோலம் தான் போடுவேன். இந்த சத்கோண கோலம் சொல்லுவாங்க இது. இதில் வந்து சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரையாங்கிள் மொத்தம் ஆறு ட்ரையாங்கிள் வரும். அந்த ஆறுலையுமே எழுதிடணும். உங்களுக்கு பூஜை ரூம் பெருசாக இருக்குன்னா பூஜை ரூம் கீழே நீங்கள் போட்டுக்கலாம். பட் எனக்கு கிச்சன்லேயே இருக்கிறதுனால அங்கே நான் போடல, வாசலில் போட்டுக்கிட்டேன். சரவண பவனும் எழுதிடுவேன். பட் இன்றைக்கி நான் எழுதலை, கால் படாமல் இருக்கணும். மோஸ்ட்லி இங்கே யாரும் கால் படாது கோலம். ஸோ அதனால நான் இங்கே போட்டுட்டேன். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து நீங்கள் சாமிக்கு வந்து ஏதாவது நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது, பால் இல்லை பழம், இல்லைனா வந்து புளி சாதம், லெமன் சாதம், சக்கரை பொங்கல், இந்த மாதிரி உங்களால் எது முடியுதோ அதை வச்சு நீங்கள் படைக்கலாம். நான் கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி காலையில் எழுந்தோடனே எதுவுமே சாப்பிட மாட்டேன். அதோடு வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருப்பேன். ஒரு லெவன் ஓ கிளாக் போல் நான் வந்து பால் குடிப்பேன். டீ கூட குடிக்க மாட்டேன். வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குது அப்படின்னா மட்டும் பிஸ்கெட் தொட்டி சாப்பிடுவேன். இல்லைனா அதுவும் கிடையாது. அதோட ஈவினிங் த்ரீ ஓ கிளாக் தான் அந்த நெய்வேத்தியம் ஏதாச்சும் ப்ரிப்பேர் பண்ணி படைச்சிட்டு நாலு மணிக்கு தான் சாப்பிடுவேன் ஈவினிங். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு தான் பூஜை எல்லாமே பண்ணி பூஜை முடிக்கும்போது கண்டிப்பாக வந்து கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாக படிப்பேன். படிச்சுட்டு தான் வந்து அந்த பூஜையே நான் முடிப்பேன். அப்புறம் யூஸ்வலாக அன்றைக்கி டின்னரும் வந்து லைட்டாக சாப்பிட்டுக்குவேன். இட்லி இல்லை தோசை, நம்ம விருப்பம்தான். அன்றைக்கி ஹோல் டேவும் வந்து கண்டிப்பாக நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. இதுவுமே நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். பட் நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, உங்களால் வந்து இவ்வளோ நேரம் ஃபாலோ பண்ண முடியாது, பசியோடு இருக்க முடியாதுன்னா உங்களுக்கு எப்படி செட் ஆகுமோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். காலைல எழுந்து நீங்கள் பாலோ இல்லை டீயோ குடிச்சிட்டு காலை சாப்பாடு மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு பதினோரு மணிக்கு படைச்சிட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். என்னால் இருக்க முடியும் அப்படின்னா ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம். இல்லைங்க எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் காலையில் ஃப்ரூட்ஸு பழம் சாப்பிட்டுக்கோங்க. அதுவும் என்னால் முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஏதாவது லைட்டாக இட்லி கூட சாப்பிட்டுக்கலாம்.
முடியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு உங்கள் பாடிக்கு எப்படி செட் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைக்காக இருக்கிறீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இருக்கிறது ரொம்ப சூப்பர். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து அப்படி இல்லை, நான் மட்டும்தான் இருப்பேன். அவருக்கு ஆஃபீஸ் இருக்கும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி இரு ஃபாலோ பண்ண முடியாதவங்க வந்து ஒய்ஃப் மட்டும் இருந்துக்கலாம். ஃபுட்டு வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எப்படி முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. இதுக்கான கில்ட் ஃபீலிங்லாம் தேவையில்ல. அச்சோ நம்மளால் வந்து ரெண்டு வேளை சாப்பிடாம இருக்க முடியலையே, ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியல, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக முருகர் எதுவுமே நினச்சிக்க மாட்டார். நீங்கள் வந்து உண்மையாக என்ன நியாயமான உங்கள் வேண்டுதலை சொல்லி நீங்கள் வேண்டி இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கிறேன், காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு இந்த மாதிரி ஹோல் டேவும் நீங்கள் வந்து முருகரையை நினச்சிட்டு படைப்பீங்க இல்லையா, அந்த டைமில் நீங்கள் விளக்கேற்றிட்டு பயபக்தியோட உங்கள் வேண்டுதலை சொல்லி எனக்கு வந்து இது நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு முருகர்கிட்ட சொல்லிவிட்டு கந்தசஷ்டி கவசம் ஃபுல்லாக படிச்சுட்டு, உங்களுக்கு பார்க்காம தெரியும்னா அப்படியே படிக்கலாம். இல்லைனா புக்கு வந்து நிறைய விற்குது, நிறைய கோவிலெல்லாம் விற்கிறாங்க. நானுமே புக்கு வந்து ஃபஸ்ட்டு வச்சிடல, அதனால் வந்து யூடியூப்பில் பார்த்து கூகுளில் பார்த்து ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதிக்கிட்டேன். அதை பார்த்து பார்த்து டெய்லியுமே படித்து படித்து எனக்கு வந்து அது மெமரியே ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு பார்க்காமையே ஃபுல்லாக தெரியும். ஸோ அதை ஃபுல்லாக நான் வந்து படிச்சுட்டு தான் அந்த பூஜையை முடிச்சுட்டு வெளியே வந்து அப்புறம் தான் சாப்பிடுவேன். இது வந்து என்னோடய மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது பூஜைக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எப்போவுமே வாசலில் வந்து லெமன் வந்து குங்குமம் தடவி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நெகவி நெகட்டிவிட்டி எல்லாமே வீட்டுக்குள்ளே விடாமல் பாசிட்டிவிட்டியை மட்டும் உள்ளே விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பூஜை ஷெல்ஃப்லேயும் சாமி ஃபோட்டோக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. பூஜை விளக்கு எல்லாத்துக்குமே வச்சுட்டு வத்தி சாம்பிராணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே வாசலில் வந்து ரெண்டு வத்தி ஏற்றி வைப்பேன். அது வந்து அதுவுமே ரொம்ப நல்லது. பூஜை ரூமில் ஏற்றின மாதிரியே. நியூ இயர்ன்றதுனால நான் வந்து வடை, பாயசம், அப்புறம் ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், பொரியல் இது எல்லாமே செஞ்சேன். பட் வெறும் சஷ்டி மட்டும் இருக்குது அப்படின்னா ஏதாச்சும் லெமன் சாதம் இல்லை வடை மட்டும், இல்லை அதுவுமே முடியலன்னா ஃப்ரூட்ஸ் மட்டும் பால் வச்சு அப்படி படைப்பேன். ஸோ அது வந்து நான் ஏற்ற மாதிரி தான். இப்போது கன்சீவாக இருக்கிறதால என்னால் ஹோல் டே சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா, அதனால் நான் வந்து காலையிலே வந்து டீ குடிச்சிட்டேன். காலை சாப்பாடு வந்து நான் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போ மத்தியானம் வந்து இந்த இதெல்லாமே செஞ்சு படைச்சிட்டு சாப்பிட்ருவேன். ஏன்னா மெடிசின் போடணும் அந்த வேலைலாம் இருக்குன்றதுனால கன்சீவ் ஆனதுல இருந்து நான் வந்து sashti viratham வந்து இப்படி ஃபாலோ பண்ணுறேன். திருப்பி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பழைய மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ஸோ நியூ இயருக்கு வந்து தமிழ் வருஷப்பிறப்புக்கு கல்லுப்பும் அப்புறம் வந்து விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையும் வாங்கிட்டு புதுசாக வந்து வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து வீடியோவில் காமிச்சிட்டு இருந்தார். இப்போ வந்து சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பால் பாயசம் வச்சாச்சு, வடை மட்டும் போட்டு எடுக்கணும், இது மட்டும்தான். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் நிறைய பேருக்கு குழந்தைக்காக நீங்கள் வேண்டுதல் பண்ணியிருக்கலாம், இல்லை கல்யாணம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இல்லைன்னா வந்து நிறையா உங்களை உங்கள் லைஃப்பில் என்ன தேவையோ அந்த மாதிரி நிறைய வேண்டுதல் இருக்கலாம். ஸோ உங்களோட வேண்டுதல் நீங்களுமே வந்து sashti viratham வந்து எப்படி இருக்கிறதுன்னு தெரியல அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே கண்மூடி கண் கண்மூடித்தனமாக வந்து நம்பணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உங்களோட முயற்சிகளை நீங்கள் பண்ணிக்கிட்டே கண்மூடித்தனமாக sashti viratham முருகர் மேலே வந்து அப்படி ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அது நடக்கும். ஏன்னா வந்து இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். அதுக்காக வந்து நான் முயற்சி பண்ணாமல் வெறும் sashti viratham மட்டும்தான் இருந்தேன்னு சொல்ல முடியாது. நிறைய லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் பண்ணேன். எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருந்ததுனால எங்கள் குழந்தைக்கு வந்து ப்ராப்ளமாக இருந்தது, கன்சீவ் ஆகவே முடியல. நிறைய ட்ரீட்மெண்ட் என்னென்னமோ ட்ரை பண்ணி நிறைய ஃபெடப் ஆகியிருக்கேன். ஆனாலுமே வந்து கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, என்ன தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நம்மளுடைய healthy lifestyle கொண்டு வரும்போது நமக்கு வந்து ஈஸியாக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும், கூடவே வந்து கடவுள் நம்பிக்கையும் இருக்கும்போது அப்படின்னு ரொம்ப லேட்டாக தான் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இதெல்லாம் இருந்ததுனால அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோம் food habits, healthy lifestyle. அதையுமே நிறைய பேர் வந்து எனக்கு கேட்குறீங்க, டிஎம் பண்ணி கேட்குறீங்க, இன்ஸ்டாகிராமில் மெயில் பண்ணி கேட்டிருக்கீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் செப்பரேட்டாக அதுக்கு ஒரு வீடியோவே போடணும். ஸோ இந்த வீடியோவில் கொண்டு வந்து அது மிங்கிள் பண்ணால் நல்லா இருக்காது, கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் போடலை. பட் டெஃபினட்டாக நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அது எல்லாமே நான் வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட முயற்சிகளை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே ஹோப்ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் சஷ்டி விரதமும் இருந்து கடவுள் நம்பிக்கையோடும் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது டெஃபினட்டாக உங்களுக்கு கிடைக்கும். சில நேரம் எனக்குமே ஆனால் முருகர் மேலே கோபம் வரும், ஏன் வந்து நடக்கவே மாட்டேங்குது, நான் வந்து இத்தனை வருஷமாக sashti viratham இருக்கிறேனே, ஆனால் ஏன் வந்து எனக்கு இன்னும் நான் கன்சீவ் ஆகலை அப்படின்னு சொல்லிலாம் நான் திட்டிலாம் வேண்டியிருக்கேன் நிறையா தடவை. அது வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிக்கவே கூடாது. என்ன மாதிரி சில பேருக்கு ஒரு வருஷத்தில் நடக்கும், சில பேருக்கு ரெண்டு வருஷத்தில் நடக்கும், சில பேருக்கு மூணு வருஷம் ஆகும். அவங்களுக்கு ஒரு வருஷத்தில் நடந்துருச்சு, எனக்கு ஏன் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்பேர் பண்ணிக்கூடாது. ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட லைஃப்லேயுமே ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட டைம் லைன் வேறு. அவங்களுக்கு இத்தனை வருஷம் இத்தனை வயசில் இது கிடச்சிருக்கு, எனக்கு இந்த இந்த வயசில் இது கிடைக்கல அப்படின்னு வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. அதான் சொல்கிறேன், ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட டைம் லைன் வேறு வேறு. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கரெக்டான டைமில் கண்டிப்பாக கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையோடு வெயிட் பண்ணிவிட்டு இந்த மெத்தட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். நிறைய கோவில் போவோம் நானும் என் ஹஸ்பண்டும். ஏன்னா வந்து நம்மளை சந்தோஷமாக வச்சுக்க நம்மளை தவிர வேறு யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய கோவில் போவோம். கோவில் போகிறது வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். முருகர் கோவில் முருகர் கோவில் ஒன்று விட்டு வைக்க மாட்டோம். அறுபடை வீடு எல்லாமே போயிடுவோம். அங்கே போனாலே அப்படி ஒரு நிம்மதியாக இருக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குமே. ஸோ இன்றைக்குமே வந்து முருகர் கோவிலுக்கு போகலாம், வடபழனி போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். படைச்சி முடிச்சிட்டேன். ஈவினிங் போல் தான் கிளம்பிட்டுருக்கோம் கோவிலுக்கு. எப்போவுமே சஷ்டி விரதம் நான் முடிக்கும்போது கண்டிப்பாக அன்றைக்கி கோவிலுக்கு போயிட்டு வருவேன், முருகர் கோவிலுக்கு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது சின்ன முருகர் கோவில் இருந்தாலுமே வந்து நீங்கள் அன்றைக்கி அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபைடாக முடித்த மாதிரி இருக்கும். பட் சில நாள் உங்களுக்கு முடியலன்னா போகாமல் இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நானும் சில சஷ்டி விரதம் போகாமல் இருந்திருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு ஒரு மந்த்துமே ஸ்டார்ட் பண்ணும்போது சஷ்டி விரதம் என்றைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. சில சஷ்டி விரதங்கள் நான் வந்து மறந்தே போயிருக்கேன். பட் அது முருகரே வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி எப்படியாவது முன்னாடி நாளே எனக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ ஒரு சஷ்டி விரதம் கூட நான் இது வரைக்கும் மிஸ் பண்ணதே கிடையாது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து தீபாவளி அப்போ வரும் பார்த்தீங்களா மகா கந்த சஷ்டி, அதுவுமே ஆறு நாள் நான் விரதம் இருந்திருக்கேன். அந்த ஆறு நாளுமே விரதம் இருப்பேன். ஆறு நாளுமே கோயிலுக்கு போவேன். ஆறு நாளுமே வீட்டில் விளக்கேற்றுவேன். ஃபஸ்ட்டு டே ஒரு விளக்கு, ரெண்டாவது நாள் ரெண்டு விளக்கு, மூணாவது நாள் மூணு விளக்கு, இப்படி ஆறு விளக்கு ஏற்றுவேன். அதையுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ நாங்கள் வடபழனி கோவிலுக்கும் வந்தாச்சு. சரியான கூட்டம். ஸோ கன்சீவாக இருக்கிறவங்க, குழந்த வச்சுருக்கவங்க, சீனியர் சிட்டிசனுக்கெலாம் வந்து க்யூ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கோவிலில் வந்து பயங்கர விசேஷமாக இருந்தது அன்றைக்கு. மேலதாளத்தோட பூஜைலாம் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோவிலுக்கு வந்தேன். ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சஷ்டி விரதமும் வந்து நான் வந்து நினச்ச மாதிரி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக முடிச்சிட்டேன். நிறைய பேர் நீங்கள் கேட்ட கொஷின்ஸ்க்குமே இந்த வீடியோவில் நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதை மீறியும் சஷ்டி விரதத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெயில் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். முருகர் உங்கள் லைஃப்குள்ளே வராரு அப்படின்னாலே உங்கள் ப்ராப்ளம் வந்து கூடிய சீக்கிரத்தில் சால்வ் ஆக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். நிறைய ஆனால் வந்து நிறைய உங்களுக்கு அப்டாக்கிள்ஸ் வரலாம், நிறைய தடங்கல்கள், நிறையா ஃபெயிலியர்ஸ் அப்படி வரலாம். ஏன்னா எனக்கும் அப்படி தான், எல்லாமே ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர். சக்ஸஸ் அப்படின்ற விஷயத்தை நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபெட்டப் ஆயிருக்கேன், திட்டியிருக்கேன், இந்த மாதிரி எல்லாமே நடந்திருக்கு. எனக்கு மட்டும் ஏன் ஒழுங்காகவே நடக்க மாட்டேங்குது? இது வந்து ஒரு எல்லாருமே காமனாக சொல்கிற ஒரு சென்டென்ஸ் இல்லையா? அந்த மாதிரி எனக்கும் இருந்திருக்கு. ஆனால் நான் எப்பயுமே வந்து நான் பண்ணுற அந்த முயற்சியும் சரி, என்னோடய அந்த ப்ரேயர்ஸையும் சரி, நான் ஸ்டாப் பண்ணதே கிடையாது. உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் கண்டினியூஸாக ஃபெயிலியர், தடங்கள், பாசிட்டிவான விஷயங்களே நடக்க மாட்டேங்குது, நானும் கோயிலுக்கு போகிறேன், சாமி கும்பிட்றேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா சக்ஸஸ் கிட்ட போயிட்டீங்கன்னு அர்த்தம் கண்டிப்பாகவே. ஸோ வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி. உங்கள் வேண்டுதல்களும் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.